மொழிவாய்க்கால் மே பதினெட்டில் பல ஆயிரக்கணக்கான மக்கள் தங்கள் உறவுகளை நினைவு கூர்ந்தார்கள் தமிழ் இனப்படுகொலை இடம்பெற்று ஒன்றரை தசாப்த காலம் கடந்து இருக்கின்றது பதினாறு வருடங்கள் பூர்த்தியாகிவிட்டது இத்தகைய சூழலில் கடந்த இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு முள்ளிவாய்க்கால் தமிழ் இனப்படுகொலை என்னும் பேரவலத்தை நெருப்பாற்றை கடந்து எஞ்சிய உறவுகள் இறுதி போரின் வடுக்கள வடுக்களோ வடுக்களோடும் போரின் கொடுமையான நினைவுகளை சுமந்தும் போரின் சாட்சியாக தமிழ் இன படுகொலையின் ஆதாரங்களாக தொமது மண்ணில் வாழ்ந்து வருகின்றன இருப்பினும் தமிழின படுகொலை இடம்பெற்று ஒன்றரை தசாப்த காலங்கள் கடந்துவிட்ட போதிலும் தொமது மக்களுக்கு நீதி கிடைக்கவில்லை தொமது மக்களுக்கு அநீதி இழைத்தவர்கள் மற்றும் அநீதி இழைப்பதற்கு துணை நின்றவர்களுக்கு தண்டனைகள் வழங்கப்படவில்லை இந்த நிலையில் வருடந்தோறும் மே பதினெட்டு அன்று எமது உறவுகள் தமிழின படுகொலையை நினைவு கூறுகின்றனர் இதன் மூலம் தமிழின படுகொலைக்கான நீதியை கோருகின்றனர் அத்தோடு தமிழின படுகொலையை மேற்கொண்ட மேற்கொண்டவர்களுக்கு தண்டனை வழங்கப்பட வேண்டும் எனவும் வலியுறுத்துகின்றனர் இவ்வாறாக கடந்த பதினாறு ஆண்டுகளாக பெம்முறவுகள் நீதியை எதிர்பார்த்து காத்து கொண்டு இருக்கின்றனர் இத்தகைய சூழலில் தான் கனடாவின் பிரம்டன் நகரத்தில் சிங் கவுசி பூங்காவில் தமிழின படுகொலையை நினைவு கூறும் வகையிலான தமிழ் இன அழிப்பு நினைவு தூவி கடந்த பத்தாம் தேதி பிரம்டன் நகரத்தின் மேஜர் பட்ரிக் ப்ரவுன் அவர்களால் திறந்து வைக்கப்பட்டது இந்த நிலையில் பதினாறு ஆண்டுகளாக தமிழின படுகொலைக்கான நீதியை கோரிக்கொண்டு காத்துக் கொண்டிருக்கும் எமது பாதிக்கப்பட்ட உறவுகளுக்கு கனடாவின் இச்செயல்பாடு புதிய தெம்மை தருவதாக அமைந்துள்ளது நீதி கிடைக்குமா என்று இயங்கியிருக்கும் எமது உறவுகளுக்கு ஒரு நம்பிக்கையை தருவதாக உள்ளது இந்நிலையில் தமிழ் இன படுகொலையின் பதினாறாம் ஆண்டு நினைவேந்தலுக்கு கனடிய பிரதமர் மார்க் கார்னி இரங்கல் தெரிவித்துள்ளார் தமிழ் சமூகத்தின் உணர்வுகளை புரிந்து கொண்டு எமது துயரில் பங்கேற்று ஆறுதல் சொன்ன கனடிய பிரதமர் மார்க் கார்னி அவர்களுக்கு பலி சுமந்த மக்களின் பிரதிநிதியாக உயரிய சபையிலே தலை சாய்த்துக் கொள்கின்றேன் மேலும் தமிழின படுகொலைக்கு காரணமானவர்களை பொறுப்பேற்க செய்வதிலும் உண்மை நீதி கிடைப்பதற்கும் சர்வதேச அளவிலான முயற்சிகள் மற்றும் நடவடிக்கைகளுக்கு கனடா தொடர்ந்தும் ஆதரவளிக்கும் என்ற செய்தியானது அவலத்தில் இருந்து மீண்ட எமது மக்களுக்கு மக்களை பேராறுதல் அடைய செய்திருக்கின்றோம் கனடாவின் ஆதரவு கரங்களை இறுக பற்றிக் எமது மக்களுக்கான நீதியை பெற்றுத்தாருங்கள் என இவ்வுயரிய சபையில் இருந்து கனடிய பிரதமர் மார்க் கானியிடம் மக்கள் சார்பாக கோரிக்கை விடுக்கின்றேன் அந்த வகையில் பேரவலத்தில் இருந்து மீண்டும் தமிழின அழிப்பின் சாட்சியமாக ஆதாரமாக பலி சுமந்த மண்ணில் இருந்து கொண்டு தமிழின அழிப்புக்கு நீதியை எதிர்பார்த்து கொண்டிருக்கும் மக்களின் பிரதிநிதியாக கனடாவின் இச்செயல்பாட்டை வரவேற்கின்றேன் கனடாவுக்கும் பிரம்டன் நகர மேயர் பேட்டிக் பிரவுன் அவர்களுக்கும் எமது உறவுகளின் சார்பில் நிதியபூர்வமான நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன் நன்றி வீடியோ பார்க்குற எல்லாரும் லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்